வெற்றி, வெற்றி, மாபெரும் வெற்றி! என் தாயின் சிரமறுக்க தடையாக இருந்த அருந்ததி பெண்ணின் சிரசோடு சேர்த்து என் தாயின் சிரசை கொய்து விட்டேன். இந்த வெற்றி செய்தியை என் தந்தைக்கு தெரிவித்தால் மிகவும் ஆனந்தப்படுவார். சென்று சந்திக்கிறேன் என் தந்தையை. வருகிறேன். உம் வெறுமனே கையை வீசிக்கொண்டு என் தாயின் சிரமறுத்து விட்டேன் தந்தையை என்று கூறினால், ஏற்கனவே மூன்று பிள்ளைகள் தாய் பாசத்தால் தாயின் சிரமறுக்க மறுத்தார்கள். இவன் மட்டும் தாயின் சிரமறுத்திருப்பானா, அல்லது தாய் பாசத்தால் தாயை எங்கேயோ ஒழித்து விட்டு தன் மகன் தன்னிடம் வந்து நடிக்கிறானா என்று என் தந்தை என்னை சந்தேகித்தால் சந்தேகிப்பார். ஆகையால் வெட்டுண்ட என் தாயின் சிரசை என் கரத்தில் எடுத்துக்கொண்டு என் தந்தைக்கு காட்டுகிறேன். வருகிறேன். அம்மா, என்ன இது? என் தாயின் சிரசை என் கரத்தில் எடுத்துக்கொண்டு ஓடி வரும்போது கல் தடுக்கி கால் பெருவிரலில் அடிபட்டு விட்டது. நகைக்கல்லில் அடிபட்டதால் என்னால் வலி தாங்க முடியவில்லையே, வலிக்கின்றதே அம்மா, என்னால் வலி தாங்க முடியவில்லை தாயே, வலிக்கிறதே அம்மா, அம்மா.
மகனே ராமா, உனக்கு என்னடா ஏனடா அம்மா என்று அல்லறி அடிகிறாய்?
என்ன இது?
பார்த்து வரக்கூடாதா மகனே?
என் தாயின் குரல் போல் கேட்கிறதே. நான் அம்மா என்று அழைத்ததோ மகனே என்று ஒரு வார்த்தை உதிர்த்ததே, அது என் தாயின் குரல் போல் கேட்டதே. எப்படி இருக்க முடியும்? மாண்டு விட்ட என் தாய் எப்படி மகனே என்று அழைக்க முடியும்? ஆனால் என் தாயின் குரல் கேட்டதே. எங்கிருந்து வந்தது இந்த குரல்? எங்கிருந்து வந்தது? என்ன இது என்னால் வெட்டி வீழ்த்தப்பட்ட என் தாயின் சிரசு கண்களில் கண்ணீரை தார தாரையாக வடித்துக் கொண்டிருக்கின்றது, உதடுகள் துடிக்கின்றதே. அப்படி என்றால் நான் அம்மா என்று அழைத்ததோ, மகனே நீ பார்த்து வரக்கூடாதா, நீ அம்மா என்று அலறியதோ என் அங்கம் பதறுகிறதடா என்று என் தாயின் சிரசு எனக்காக கண்ணீர் வடிக்கிறதா? அம்மா, தன்னை வெட்டிய மகன் எக்கேடாவது செத்து ஒழியட்டும் என்று மனம் குளிராமல் எனக்காக கண்ணீர் வடிக்கிறாயே. பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லுன்னு சொல்லுவாங்களே, அந்த சொல்லிற்கு இலக்கணத்தை வகுத்தேனா? பெற்ற தாயை கொன்று பெரும் பாவத்தை சுமந்தேனா? அம்மா, நினைவினிலே நீங்கிடாது என் நெஞ்ச முல்லை மறந்திடா.
நினைவினிலே நீங்கிடாது
அம்மா,
நெஞ்சமுல்லை மறந்திடாது.
என்ன பெத்தவளே, என் நினைவினிலே நீங்கிடாது நெஞ்ச முன்னை மறந்திடாது. உண்பதேது உறக்கமேது,
அம்மா அம்மா
உண்பதேது உறக்கமேது, உந்தனை போல் உருவம் ஏ. இனி ஒரு தரம் இனிய முகத்தை என்று காண்பேனோ?
வேணோ அம்மா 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 ஆ.
அம்மா, முந்தி தவமிருந்து முன்னூறு நாள் சுமந்து நெற்றி வியர்வில் நிலத்தில் விழ யமனோடு போராடி இறைவனிடத்தில் வாதாடி கண்ணடக்கி மூச்சடக்கி வாயடக்கி உன் அங்கத்தை நீயே பிளந்து என்னை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்த எப்படி எல்லாம் அரும்பாடுபட்டிருப்ப. அம்மா, நான் உன்னை எப்படி மறந்தேன்? மகனே, உன் கரத்தால் நான் மாழ்வதை பற்றி கவலைப்படவில்லையடா. பெற்ற தாயை கொன்றான் பரசுராமன் என்ற பழி சொல் உன்னை வந்து சேரும் என்பதற்காக தாரடா நான் பயந்து ஓடுறது. என் தாய் கெஞ்சியும் பெற்றெடுத்த மகனாக இல்லாமல் பெருத்த யமனாக மாறி துரத்தி என் தாயின் சிரமறுத்து விட்டேனே. அம்மா, தாயே, இந்த உலகத்துல எத்தனையோ தாய்மார்கள் தான் வயிறு பட்டினியா இருந்தாலும் தான் பிள்ளையை பட்டினியாக போட்டதாக சரித்திரம் கிடையாது. தான் கந்த துணி உடுத்தி கொண்டிருந்தாலோ தன் மகனை செல்வாக்கோடு வாழ வைக்கும் நடிக்கிற தாய் தாயே அதிகம். தாயை காத்த தனையன் இருக்கிற தரணியிலே பெற்ற தாயை கொன்ற பெரும் பாவியாக நிற்கிறேனே. அம்மா, அல்லும் பகலும் அறுபது நாழிகை எனக்காகவே வாழ்ந்தாயே. இருவர் உள்ளோ ஒன்றுதானே இணை பிரியா நெஞ்சந்தான்.
இருவர் உள்ளோ ஒன்றுதானே, இணை பிரியா நெஞ்சம் தானே.
அம்மா, நான் உன்னை மறந்து எப்படி வாழுவேன்? நம் இருவர் உள்ளோ ஒன்றுதானே இணை பிரியா நெஞ்சந்தான். அன்பே இல்ல மானிடன்,
அம்மா அம்மா
அன்பே இல்ல மானிடன் நான் அழலானே.
அடே
இனி ஒருவர் இனிய முகத்தை என்று.
என்று காண்பேனோ அம்மா.
ஐயா, பெற்றெடுத்த தாய் தந்தை உயிரோடு இருக்கும் பொழுது அவர்களுடைய அருமை பெருமை நமக்கு தெரியாது. அவர்கள் மாண்டு விட்ட பிறகு ஐயோ, இந்நேரம் என் தாய் என்னுடன் இருந்திருந்தால் எனக்கு இந்த துன்பம் வந்திருக்குமா? என் தந்தை வார்த்தை நான் கேட்டிருந்தால் இந்த நிலைக்கு நான் ஆளாகி இருப்பேனா என்று மாண்டு விட்ட பிறகுதான் இந்த மண்ணுக்கு அறிமுகப்படுத்தியவரை நாம நினைக்கிறோம். கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வது போல் பெற்ற தாய் தந்தை உயிரோடு இருக்கும் பொழுது தன் அருகிலே அவர்கள் அருமை பெருமை தெரியாது. அவங்க இல்லாத போது வருந்தி அழைப்பதினால் எந்தவித பலனும் கிடையாது. ஐயா, பெற்ற தாய் தந்தைக்குரிய மரியாதை கொடுத்து மதிப்போடு நடத்துங்க. அவர்களை சுடு சொல்லினால் கொல்லி வைத்து விட்டு மாண்டு விட்ட படத்திற்கு மாண்டு விட்ட பிறகு அவர்கள் புகைப்படத்துக்கு மாலை சூடி கற்பூர தீப ஆராதனை காட்டுவதினால் எந்த பலனும் கிடையாது. என் தாய் மீண்டும் வரமாட்டாளா? அவள் மடி மீது தலை வைத்து உறங்க மாட்டேனா என்று நான் தவியாய் தவித்துக் கொண்டிருக்கிறேனே. அம்மா, தாயே, முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெற்றெடுத்து பல நூறு தவமிருந்து என்ன பக்குவமாயின்றெடுத்து உன் மாருளையும் உன் தோளுளையும் நான் உறங்க யானை கட்டி காட்டுலையும் மேட்டுலையும் நெத்தி வேர்வை நித்தம் சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதாயம் பூமி, என்னைக்குமே நீதாயம் பூமி. அம்மா, தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி, தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி, மோத மோத முத்தமிட்டு மூச்சு காத்த பந்து போட்டு, மோத மோத முத்தமிட்டு மூச்சு காத்த பந்து போட்டு, பொத்தி பொத்தி என்னை வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதானு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மாவே, கோடி சாமி உனக்கு நீதாயே நீதான்
நீதான்னு சொல்லி தெரியணுமா ஓ அம்மாவே, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா?
ஓடி உனக்கு.
தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சை காத்த பங்கு போட்டு
அம்மா, என்ன பெத்தவளே, என்னை வளர்த்து ஆளாக்கி எப்படியெல்லாம் அரும்பாடுபட்ட, களை வெட்ட நெல் அறுக்க கால் கடுக்க நீ நடப்ப எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
களை வெட்ட நெல்லரைக்க கால் கடைக்க நீ நடப்பே, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ கொடுப்பே.
அம்மா, பாத்தி கட்ட இல்லாம நீ இருப்ப எனக்கு சேப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப.
இந்த சிம்பிள இங்க போட்டு அது கீழே ரியலைஸ் முடியும் ஒரு சிம்பிள்.
எனக்கு தலைவலினா கண்ணீரை நீ வடிப்ப. ஊரு மக்கள் சாமி கும்பிட்டு திருநீரு நீ முடிப்ப. என்ன தேசி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப. சாயங்காலம் வீடு வந்தா வாரி கட்டி முடிப்ப. உத்தமிய நான் படிக்க ஓடாடி தேஞ்சியம்மா,
உத்தமிய நான் படிக்க ஓடாய் நீ தேஞ்சியம்மா,
உத்தமிய நான் படிக்க ஓடாடி தேஞ்சியம்மாவும் ஒத்த கல்லு மூக்குத்தியத்தா அழகுல வச்சியம்மா, ஒத்த கல்லு மூக்குத்தியத்தா அழகுல வச்சியம்மா, பெத்தவளே நீதாய கோவிலம்மா.
பெத்தவளே நீதாய கோவிலம்மா.
என்ன பெத்தவளே, ஆண்டாண்டு காலம் அழுது முரண்டாலும் ஆண்டவர் மீண்டும் திரும்பி வர மாட்டார். இப்படியே நான் காலம் முழுவதும் கண்ணீர் வடித்தாலும் மகனே நீ அழாதடான்னு ஆறுதல் சொல்ல ஆயிரம் உறவு இருந்தாலும் ஒரு தாய்க்கு ஈடாகி விட முடியாது. சரி, மனதை திடப்படுத்துகிறேன், செல்கிறேன், என் தந்தை சந்திக்கிறேன். அப்பா, உங்களுக்கு துரோகத்தை இழைத்த மனைவி மாண்டு விட்டாள் என்ற செய்தியை தெரிவித்தால் அவருடைய சிந்தையாவது குளிரட்டும். சென்று சந்திக்கிறேன் என் தந்தையை.
மகாதேவா, என்ன இது? தாயினுடைய சிரத்தை அறுத்து வர சென்றவன் என்ன காணவில்லை? வரட்டமா இருக்கலாம்.
அப்பா, வெற்றி வெற்றி, மாபெரும் வெற்றி.
மகனை வரதுராமா,
ஆம் தந்தையே, எனக்காக பயந்து எத்தனையோ இடங்களில் அடைக்கல புகுந்த என் தாய் இறுதியாக அருந்ததி இல்லத்தை நாடினாள்.
என்ன சொல்லுகிறாய்?
என் தாயின் சிரமறுக்க தடையாக இருந்த அருந்ததி பெண்ணின் சிரசோடு சேர்ந்து என் தாயின் சிரசை நான் கொய்து விட்டேன் அப்பா.
மகனை வரதுராமா,
என் தாயை நான் கொன்று விட்டேன் அப்பா.
உன் தாண்டுதலை வெட்டி விட்டாயா? என் மனம் குளிந்தது மகனே, என் மனம் குளிந்தது. எது எப்படியோ எனக்கு துரோகம் செய்தவன் மடிந்து விட்டான். இப்போதான் என் மனம் குளிந்தது.
அப்பா, உங்கள் வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசாமல் பெற்றெடுத்த தாய் என்று பாராமல் சிரமறுத்து விட்டேன். நீங்கள் சிந்தை குளிர்ந்ததா? நீங்கள் சந்தோஷம் கொண்டீரா? அதுவே எனக்கு போதும்.
மகனே ராமா,
அப்பா,
உன்னை மகனா பெற்றதுனா என்ன தவறு செய்ததுன்னு எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் மூன்று பிள்ளைகள் அழைத்து உன் தாயுடைய சிரத்தை அறுக்க சொன்னேன், என் சொல்ல கேட்கவில்லை. ஆனால் நீ தந்தை சொல்ல சிறுமேல் கொண்டு பெற்ற தாய் என்று வாராமல் சிரத்தை அறுத்ததனால் அதற்காக நீ எதை கேட்டாலும் கொடுக்கிறேன்.
அப்பா,
என்ன வேண்டும்?
எதை கேட்டாலும் தருவீர்கள்.
எதை கேட்டாலும் கொடுக்க. உன்னை என்ன வேண்டும் கேள் மகனே.
அஞ்சாது கேட்டு விட்டார் தன் மகன் பரசுராமன் என்று நீங்கள் நெஞ்சார எண்ண மாட்டீர்கள்.
இல்லை இல்லை, நெஞ்ச உன்னை என்ன வேண்டும்?
அப்படி என்றால் நான் வேண்டுவது இரண்டு வரம், அதை தங்களால் தர முடியும்?
இரண்டு வாரமா? இரண்டு வாரம் தானே உடைக்கிறேன், இது சத்தியம்.
ஆம் தந்தை.
என்ன வர வேண்டும் கேட்டு தருகிறேன்.
அப்பா, எதை கேட்டாலும் வரமாக தருகிறேன் மகனே என்று என் கரத்தில் சத்தியம் செய்து கொடுத்தேன்.
ம், உண்மை.
நான் கேட்பது முதல் வரம்.
என்ன வரம்?
என்னால் வெட்டி வீழ்த்தப்பட்ட என் தாய் எனக்கு மீண்டும் உயிரோடு வேண்டும் அப்பா.
என்ன ராமா, இப்போதெல்லாம் உன் தாய் கற்ப இழந்தாள் என்று சிரத்தை அழுத்தாய். மீண்டும் என் தாய் உருளை கேட்கிறாயே, இது எந்த வித நியாயம்?
அப்பா, தங்களுக்கு வேண்டுமானால் நியாயமற்றதாக தோன்றலாம்.
ஓஹோ
மகனே, பெற்ற தாயின் சிரமறுக்க உத்தரவிட்டு என் வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசாமல் சிரமறுத்தாய். இப்போது தாய் மீண்டும் உயிரோடு வேண்டும் என்று கேட்கிறாயே, எந்த விதத்தில் நியாயம் என்று கேட்கிறீர்களே? கூறுகிறேன் கேளுங்க. வெறுமனே கையை வீசிக் கொண்டு என் தாயை கொன்று விட்டேன் கூறினார். தாய் பாசத்தால் எங்கேயோ தாயை மறைத்து விட்டு தன் மகன் தன்னிடம் நடிக்கிறானோ என்று என்னை சந்தேகிப்பீர் என்ற எண்ணத்தினால் வெட்டுண்ட என் தாயின் சிரசை என் கரத்தில் எடுத்துக்கொண்டு ஆவேசமாக ஓடி வரும் பொழுது கால் தடுக்கி கால் பெருவிரலில் அடிபட்டு ரத்தம் வழிய வழிதாங்க முடியாமல் தரையில் தடம் புரண்டு அம்மா என்று அலறினேன்.
ஓஹோ,
என் குரலை கேட்டதும் என் கரத்திலிருந்து சிதறி ஓடிய என் தாயின் சிரசு என் எதிரில் விழுந்து கண்களிலே கண்ணீரை தாரை தாரையாக வார்க்கிறது, உதடுகள் துடிக்கின்றது. அதை பார்த்ததும் நான் அம்மா என்று அலறினேனே, என் குரலை கேட்டுத்தான் என் தாய், மகனே நீ பார்த்து வரக்கூடாதா, நீ அம்மா என்று அலறியது என் அங்கம் பதறுகிறதா என்று என் தாய் எனக்காக கண்ணீர் வடிப்பது போல் அந்த காட்சி என் கண்களுக்கு அகப்பட்டது. அப்பா, தன்னை வெட்டிய மகன் எக்கடாவது செத்து ஓடியட்டும் என்று மனம் குளிராமல் அந்த நிலையிலும் எனக்காக கண்ணீர் வடிக்கிறாள் தாய் என்றால், இந்த உலகத்திலே தன்னலம் இல்லாமல் சுயநலம் இல்லாமல் யாருக்காகவும் வாழாமல் தாம் பெற்ற பிள்ளைகளுக்காக மட்டுமே வாழ்கிற ஒரே ஒரு ஜீவன் அது தாய் தான் என்பதை உணர்ந்தேன். தாய் பாசத்திற்கு ஈடாக இந்த உலகத்தில் வேறு எந்த பாசம் இருந்துவிட முடியாது. ஆம் தந்தையே, நான்கு அறிவு படைத்தது பறவை இனம். அந்த பறவை இனத்திற்கு கூட தன் கூட்டிலே முட்டையிட்டு குஞ்சு பொறித்து தன் குஞ்சுகளுக்கு சிறகு முளைத்து கூட்டை விட்டு பிரியும் வரை அந்த தாய் பறவை அடைக்கலம் கொடுத்து காக்கிறது என்றால் ஆறறிவு படைத்த மனிதனப்பா. தாயை கொன்று விட்டு நான் தவித்த தவிப்பிருக்கிறதே. இருந்தாலும் நீங்கள் வரமாக தருகிறேன் என்று என் கரத்தில் சத்தியம் செய்தீர்கள்.
உண்மை.
என் தாய் எனக்கு மீண்டும் உயிரோடு வேண்டும்.
சரி மகனே, எனக்கு என்ன இல்லை என்றாலும் உனக்காக உன் தாய்க்கு நான் உயிர் கொடுக்கிறேன்.
அப்பா, எப்படி
எப்படி தெரியுமா? எந்த இடத்தில் உன் தாயுடைய சிரத்தை அறுத்தாயோ அங்கு நீ சென்று உன் தாயுடைய உடலும் சிரமும் ஒன்றாக சேர்த்து இதோ இந்த கமண்டலத்திற்கும் ஜலத்தை தெளித்து இதன் தண்டுவால் தட்டி எழுப்பினால் உன் தாய் மீண்டும் உயிரோடு வருவாள்.
எழுத்தால் எழுப்பினால் அப்படியா?
மகனே பரசுராமா, கேட்டது இரண்டு வரம், ஒன்று கொடுத்து விட்டேன். என்ன வரும்? என்ன வரம்?
இரண்டாவது வரம், தங்களால் சபிக்கப்பட்ட என் உடன் பிறந்தவர்கள் மீண்டும் சுய உருவம் பெற்று ஆசிரம் செல்லும்.
என்ன வரம்? என்ன? ஆமா, என்ன சொல்லுகிறாய்? மூவரும் என் சொல்ல கேட்கவில்லை. அதற்காக பேய்களாக பூதங்களாக போற சாவு கொடுத்து மீண்டும் என் தமிழ் வேண்டும் கேட்கிறாயே, இது எந்த வித நியாயம்?
அப்பா, நாங்கள் பிறக்கும் போதே நால்வராக பிறந்தோம். இந்த ராமன் மட்டும்தான் தங்கள் வார்த்தை கேட்டு தாயின் சிரமறுத்து உயிரோடு உலாவி கொண்டிருக்கின்றார்.
ஓஹோ,
மற்ற மூன்று பிள்ளைகளும் பேய்களாக பூதங்களாக அலைந்து கொண்டிருக்கிறது என்று இந்த உலக மக்கள் எல்லாம் என்னை பார்த்து வசைபாடக்கூடாது. இனி வாழும் நாளிலும் நாங்கள் நால்வராக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஆகையால் தங்களால் சபிக்கப்பட்ட என் தமையன்மார்கள் எனக்கு மீண்டும் சுய உருவத்தோடு வேண்டும்.
சரி மகனே, உனக்காக மீண்டும் சிறுபெரு ஒரு வரம் கொடுக்கிறேன்.
ஆகட்டும்
மகனே பலா, அதிபலா, சுபா, நீங்கள் மூவரும் சுரம் பெற்று ஆசிரமம் தேர வேண்டும்.
அப்பா அப்பா அப்பா.
கொடுத்தேன் வரம், கொடுத்தேன் வரம்.
மகனே பரசுராமா, போதுமா?
ஆகட்டும் தந்தையே, இப்போதே செல்கிறேன்.
ம்
அருந்ததி இல்லத்தை நாடுகின்றேன். வெட்டுண்ட என் தாயின் உடலோடு என் தாயின் சிரசை சேர்த்து இணைத்து கமண்டல நீரை தெளித்து தண்டத்தால் உயிர் பெறச் செய்து என் தாயை உயிரோடு அழைத்து வருகிறேன். சென்று வருகிறேன்.
மகனே ராமா, நில்.
அப்பா.
உன் கரத்தில் கொடுத்திருக்கிறேனே கமண்டலுக்கு ஜலமானது மிக மிக சக்தி வாய்ந்தது, கவனமாக பயன்படுத்த வேண்டும்.
ஆமா, அப்படியா? ஆகட்டும் தந்தையே, சென்று.
சென்றவா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, என் மகன் பரசுராமன் என் தாயின் உயிரிட வேண்டும் என்று என் கருத்தில் இருக்கும் ஜலமும் தண்டும் பெற்று செல்கின்றான். அவன் தாய் இப்படி உயிர் பெற்று வருகிறான் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வருகிறேன்.
எப்படியோ என் தந்தையிடத்தில் வரமாக கமண்டலத்தில் ஜலத்தையும் தண்டத்தையும் பெற்று வந்திருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் நினைக்கும் அளவிற்கு இது சாதாரணமானது கிடையாது. ஒரு சமயம் என் தந்தையார் தவத்தில் ஈடுபடும் பொழுது இந்த கமண்டலமானது கீழே கவிழ்ந்து விட்டது. இதில் இருக்கின்ற ஜலம் இன்று வரை ஜவ்வாது மலையடிவாரத்தில் கமண்டல நாக நதி என்ற பெயரில் உயிருள்ள ஜீவ நதியாக இன்று வரை ஓடிக்கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது மகத்துவம் வாய்ந்த இந்த கமண்டல நீரை தெளித்து என் தாய்க்கு உயிர் பெறச் செய்ய வேண்டும். இப்போது செல்கிறேன் அருந்ததி இல்லம் வருகிறேன். ம், நான் என்ன நினைக்கிறேன் யாருன்னா சொல்லுங்க பார்க்கலாம். புரியல, ஏன் திரும்பி வந்தேன்னு தெரியல. பெற்ற தாயை பறிகொடுத்து நான் எப்படியெல்லாம் கதறி கண்ணீர் வடித்தேன், அதை போலத்தான் அருந்ததி பிள்ளையும் இந்நேரம் அழுது கொண்டு. என் தாய்க்கு நான் பிள்ளை என்றால் அருந்ததியும் ஒரு பிள்ளைக்கு தாய் தானே. அப்படி இருக்கும் பொழுது வெட்டுண்ட அருந்ததி உடலோடு அருந்ததி சிரசில் சேர்த்து இணைத்து கமண்டல நீரை தெளித்து தண்டத்தால் உயிர் பெறச் செய்கிறேன். பாவம் பொழைச்சிட்டு போட்டோமே, நம்மளால முடிஞ்ச ஒரு நன்மை நடக்கட்டும். வர்றேன்.